விக்ரமாதித்தனும் வேதாளமும் ஒன்பதாம் கதை மைனஸ் பேசாமடந்தை. சிம்மாசனத்தின் மீது ஆசை கொண்ட ஓர் அற்ப சாமியார் விக்ரமாதித்தனின் சிற்றன்னையைக் கொண்டு மன்னன் பலியிடப்பட வேண்டும் என்று சபதம் செய்கிறான். அந்த சாமியாரின் சூழ்ச்சியை முறியடிக்க முருங்கை மரத்தில் தொங்கிய வேதாளத்தை தோளில் சுமந்து பேசாமல் நடந்து சென்றான் விக்ரமாதித்தன். மௌனமாகச் சென்ற விக்ரமாதித்தனின் மௌனத்தை முறிக்க விரும்பிய வேதாளம் ஒன்பதாம் கதையை சொல்லத் தொடங்கியது. பல்லவர்மன் என்றொரு மன்னன் இருந்தான். அவனது இளைய சகோதரி வசந்தமாலை. அவள் பேரழகு கொண்டவளாக இருந்தாள். ஆனால் பிறந்த நாள் முதல் அவள் ஒருமுறை கூட யாரிடமும் பேசவே இல்லை. அதனால் அவளுக்கு பேசாமடந்தை என்றே பெயரிட்டிருந்தனர். வசந்தமாலையின் மௌனத்தைக் கண்டு மன்னன் மிகவும் வருந்தினான். இந்த மௌனத்திற்கான காரணத்தை கண்டறிய மன்னன் ஒரு சூனியக்காரியிடம் ஆலோசனை கேட்டான். சூனியக்காரி சொன்னாள், மன்னா, இளவரசி பேசி உங்கள் மௌன விரதத்தை முறிக்க வேண்டுமென்றால் ஒரு வீரன் மிகவும் அபாயகரமான மூன்று வாயில்களை தாண்டி வந்து இளவரசியின் அறையை அடைய வேண்டும். சூனியக்காரி வைத்த நிபந்தனைகள். ஒன்று, முதல் வாயில் முழுவதும் சகதியும் புதைசேரும் நிறைந்தது. தவறுதலாக இதில் கால் வைத்தால் கூட உள்ளே இழுத்துவிடும். இரண்டு, இரண்டாம் வாயில் கூர்மையான ஈட்டிகள், கத்திகள் ஆகியவற்றால் ஆன பாதைகள். மூன்று, மூன்றாம் வாயில் மினுமினுக்கும் ஒளியுடன் கூடிய வழுக்கும் பளிங்குத்தரை. மூன்று வாயில்களையும் கடந்து வருபவன் ஒரு விளக்கேந்தி நிற்கும் வேலைக்காரியை இளவரசி என்று தவறாக எண்ணக்கூடாது. உண்மையான இளவரசியை கண்டறிந்து அவளிடம் பேச வேண்டும். வெற்றி பெற்றால் மட்டுமே இளவரசி பேசுவாள். மூன்றாம் பகுதி விக்ரமாதித்தனின் வருகை. இந்த அறிவிப்பை கேட்ட வீரர்கள் பலர் முயற்சி செய்து தோற்றனர். பேசாமடந்தையை பற்றி கேள்விப்பட்ட விக்ரமாதித்தன் அந்த சவாலை ஏற்று அரண்மனைக்கு வந்தான். ஒன்று, சகதிக்குழி. முதல் வாயிலில் உள்ள புதைசேற்றில் கால்கள் புதைந்தால் அவன் உள்ளே இழுக்கப்படுவான். இதை அறிந்த விக்ரமாதித்தன் தனது பாதங்கள் அனைத்தையும் மிகவும் கவனமாக துணிகளால் கட்டிக்கொண்டு கைகளால் ஒரு கயிற்றை பிடித்து மெதுவாக பிடிமானத்துடன் தாண்டிச் சென்றான். இரண்டு, ஈட்டிப்பாதை. இரண்டாம் வாயிலில் உள்ள கூர்மையான பாதையை தனது தடித்த காலணிகள் மூலம் எளிதில் கடந்தான். மூன்று, பளிங்குத்தரை. மூன்றாம் வாயிலில் இருந்த வழுக்கும் பளிங்குத்தரையை கண்டான். கால் வைத்தாலே வழுக்கிவிடுமே, எப்படி தாண்டுவது என்று ஒரு கணம் யோசித்தான். அப்போது அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அவன் மெழுகை உருக்கி தன் பாதங்களில் ஒட்ட வைத்து அந்த மெழுகின் பிடிமானத்தால் வழுக்காமல் மிகவும் நிதானமாக தரைக்கு மறுபுறம் சென்றான். நான்காம் பகுதி சோதனை. விக்ரமாதித்தன் பேசாமடந்தையின் அறைக்கு அருகில் வந்தான். அங்கு ஒரே மாதிரியான வேலைப்பாடுடன் அமைந்த அறைகள் இருந்தன. இளவரசி யார் என்று கண்டறிய அவன் உள்ளே சென்றபோது ஒரே அறையில் இரண்டு பெண்கள் அமர்ந்திருந்தனர். முதல் பெண் அழகிய வேலைப்பாடுகள் நிறைந்த ஆடையை அணிந்து இளவரசி போலவே சர்வசாதாரணமாக அமர்ந்திருந்தாள். அவள் அருகில் ஒரு வேலைக்காரி விளக்கை தாங்கி நின்றாள். இரண்டாவது பெண் மிகவும் எளிமையான ஆடை அணிந்திருந்தாள். விக்ரமாதித்தனுக்கு யார் உண்மையான இளவரசி என்பதில் சந்தேகம் வந்தது. இந்த கதையில் உள்ளபடியே பேசாமடந்தை தன்னை ஒரு வேலைக்காரியைப் போலவும் வேலைக்காரியை தன்னைப் போலவும் வேடமிட்டு சோதிப்பதாக உணர்ந்தான். அப்போது வேதாளம் கூறியது, அரசனே, உண்மையான இளவரசி தனக்குரிய பொருளுக்கு ஏதேனும் நேர்ந்தால் துடிப்பாள். ஆனால் வேலைக்காரியின் கவனம் வேறு விதமாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு விளக்கை தாங்கிய வேலைக்காரியின் அருகே சென்று தன் சக்தி மூலம் விளக்கின் திரியை உள்ளே இழுத்தது. விளக்கின் திரியை உள்ளே இழுத்ததால் விளக்கு மெல்ல மெல்ல அணைந்தது. அதை பார்த்த வேலைக்காரி சிறிதும் பதற்றமடையவில்லை. ஆனால் எளிமையாக அமர்ந்திருந்த இரண்டாவது பெண்மணி, ஐயோ விளக்கு அணைந்துவிட்டதே என்று கத்தி எழுந்து நின்று பதற்றத்துடன் அதை சரிசெய்ய ஓடி வந்தாள். உடனே விக்ரமாதித்தன் விளக்கேந்தும் பெண்ணைப் போல வேடமிட்டு இருந்ததால் தான் அவள் விளக்கு அணைந்ததை அலட்சியம் செய்தாள். ஆனால் அருகில் இருந்த இந்த இரண்டாவது பெண்தான் உண்மையான இளவரசி. தன்னுடைய அறை இருளாகிவிடக் கூடாது என அவள் நினைத்தாள் என்று முடிவு செய்து இரண்டாவது பெண்ணை அணுகி பேசினான். விக்ரமாதித்தன் பேச ஆரம்பித்ததுமே அந்த பேசாமடந்தை மகிழ்ச்சியுடன் பேசத் தொடங்கினாள்.
ஐந்தாம் பகுதி வேதாளத்தின் விடுகதை. கதையைச் சொல்லி முடித்த வேதாளம் விக்ரமாதித்தனை பார்த்து தன் நிபந்தனையை நினைவுபடுத்தியது. அரசனே, நீ பேசினால் நான் பறந்து விடுவேன். பேசாமல் இருந்தால் உன் தலை வெடித்துவிடும். இப்போது என் கேள்விக்கு பதில் சொல். சகதியில் வழுக்கி விழாமல் செல்ல மெழுகை பயன்படுத்திய விக்ரமாதித்தன் புத்திசாலியா? அல்லது விளக்கு அணைந்ததைக் கண்டதும் உண்மையான இளவரசியை அடையாளம் கண்டுகொண்ட விக்ரமாதித்தன் புத்திசாலியா? அதிக நேரம் மௌனம் காக்க விரும்பாத விக்ரமாதித்தன் மெழுகை பயன்படுத்திய செயல் உடல் உழைப்பால் கிடைத்த அறிவு, பிசிக்கல் ஸ்கில். ஆனால் விளக்கு அணைந்ததும் இளவரசியின் உண்மையான குணாதிசயத்தை சாமர்த்தியமாக சிந்தித்து அடையாளம் கண்டுகொண்டதுதான் மேன்மையான புத்திசாலித்தனம், சுப்பீரியர் இன்டெலிஜென்ஸ். விக்ரமாதித்தன் பேசியவுடனே வேதாளம் பெருஞ்சிரிப்புடன், உம், நீ பேசிவிட்டாய் என்று கூறி முருங்கை மரத்தை நோக்கி பறந்து சென்றது. விக்ரமாதித்தன் மீண்டும் மௌனமாக வேதாளத்தை தேடி புறப்பட்டான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் Malarmanan tamizh mainthan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்களது ஒவ்வொரு லைக்கும் மகத்தானது. மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். இயற்கையை நேசிப்போம், இயற்கையோடு பயணிப்போம். நன்றி.